Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நடிகை ரம்யா பாண்டியன் அவங்களுக்கும் பஞ்சாபை சார்ந்த லோகல் தவான்ங்கிறவங்களுக்கும் ஏற்கனவே ரிஷிகேஷில் ரொம்ப கிராண்டாக திருமணம் முடிஞ்சிருந்து, இப்போ அவங்க திருமணத்துக்கு பிறகு அவங்க திருமணத்துக்கு முன்னாடி எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி அவங்க ஹல்தி ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனில் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஃபங்க்ஷனில் எல்லாருமே எல்லோ கலர் காஸ்டியூம் தான் வியர் பண்ணியிருக்காங்க. எல்லோ கலரை தான் தீமாக எடுத்திருக்காங்க. நடிகை ரம்யா பாண்டியன் அவங்களுக்கும் லோகல் தவான் அவங்களுக்கும் சென்னையில் வச்சு நவம்பர் பதினைந்தாம் தேதி வரவேற்பு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வரவேற்பு நிகழ்ச்சியை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. நடிகை ரம்யா பாண்டியன் அவங்களுக்கும் லோகல் தவான் அவங்களுக்கும் திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.